கையார கொடுத்து தங்கச்சியாகப்பட்ட இடத்துல வந்து சமான நானும் வாரேன்னு சொல்லி சொன்னேன்.
நானும் துணப்பெண்ணாக வரேன் என்று சொன்னாலாம்.
அப்ப சொல்லும் போது அப்ப தங்காபுரம் சொன்னா போடு விதியோ படி போடு.
அப்பத்தான் அந்த தங்கச்சியாகப்பட்டவள்
அம்மா நம்மளுக்கு விதியா விதிப்படியா அந்த வீரவளக்காட்டிலே பெருமான கற்பனையோ பெருமான கற்பனையோ.
ஆறாவது விதிப்படி ஆடவர் போடு.
அம்மா அம்மா இன்னைக்கு அலையில் எழுதிடவே
இன்னைக்கு
இதுல வாங்க, தடை இல்லை, இதுல வாங்க.
இன்னைக்கு அந்த மண்ணுடைய மஞ்சாதி இன்னைக்கு அப்பி எழுத போவதில்லை, அப்பி எழுத போவதில்லை.
அடி அம்மா மண்டையில எழுதவே
பொறுங்க, கமலங்க பாத்துக்கிறேன். உள்ளங்க அங்கேயே மூஞ்சி வாடி போச்சு.
அது மண்ணோட முந்தாதி இன்னைக்கு மாத்தி எழுத போவதில்லை, மாத்தி எழுத போவதில்லை.
ரங்காபுரம் விதறிப்படாமேனியாகப்பட்டவர்கள் இடத்துலதான் மலையார் பொஞ்சேதி இடத்துல ரங்காபுரம் விடைபெற்றுக் கொண்டுதான் இந்த பிரகாரம் வந்து மலையார் பொஞ்சேதினார் வாரம் என்று சொல்லி சொன்னார்.
ஆஹா.
சொல்லும் போது நீ தாயோட உலையாக நீ போய் சேர்ந்துரு, நான் வந்து கணமான போய் எழுப்பி வாய் முடியாங்கிற எனக்கு ஒரு பவர் இருக்குது, நீ போறோம் என்று சொல்லி போட்டு தங்கச்சியாகப்பட்டவள் அந்த மலையார் சூடையில விட்டு அந்த மலையார் பொஞ்சேதியாகப்பட்டவள் பச்சைக்கரத்தை எடுத்து மண்கரத்தை எடுத்து தான் சரியா கையார் கொடுக்கும் போது வாங்கி அப்படியே கொண்டு வந்து அப்ப சொன்னா தங்கச்சி அந்த இடத்தை விட்டு அண்ணார் எங்கேயோ சமானோ
அண்ணா இன்னைக்கு எங்க காலெறிய செம்மானோ
அது கொஞ்சம் அந்த அந்த கேமரா கூப்பிட்டு கேமரா கேமரா கேமரா
அப்படியே
எங்க ஊரோ பிறந்த அண்ணா இன்னைக்கு எங்க காரி விழுகாச்சு, காரி விழுகாச்சு.
இல்லைங்கண்ணா கேமரா கேட்கல. அண்ணா அம்மை முதுக்கிறியே
வாசாமி வா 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 வா.
சங்கேரி
நடங்க நடங்க நடங்க.
ரோடு கண்டதில்லே ரோடு போறதில்லே.
டே நான் குப்பை முதிச்சதில்லை
ஏய்
இந்த ஒண்டி வள நாட்டிலே நான் இன்னைக்கு கொசத்தருவு பார்த்ததில்லை, கொசத்தருவு பார்த்ததில்லை.
ஆனால் தங்கச்சியாகப்பட்டவன் ஆனால் அப்படி கரகத்தை தானே வாங்கி கொண்டு ஆனால் அந்த காவேரி நதிதானே தேடி வந்து காவேரி நதியில தானே கரகம் விளக்கி
ஏய்
கரபூசம் முடிச்சு, சிவபூசம் முடிச்சு, குருபூசம் முடிச்சு.
செம்பு விளக்கி கும்பம் விளக்கி குருபூசதானே முடிச்சு தங்கச்சியாகப்பட்டவதானே வாத்தியா. அம்மா இன்னைக்கு அவ ஓடுற நீரிலே எங்க கூட பிறந்த அண்ணா இன்னைக்கு அவன் ஒரு சொம்பு நீர் எடுத்து, ஒரு சொம்பு நீர் எடுத்து.
இன்னைக்கு நிக்கிற தண்ணீரே அடியேந்திரையும் பத்தினியா இன்னைக்கு நிரசப்பு நீர் எடுத்தா, நிரசப்பு நீர் எடுத்தா.
ஆனால் தங்கச்சியாகப்பட்டவதானே ஓடுற தண்ணியில ஒரு சொம்பு நீர் எடுத்து, நிற சொம்பு நீரைத்தானே எடுத்து கரகத்தை தானே எடுத்து தலைமையில தானே வச்சுட்டு, ஆனால் என்ன இருந்துட்ட போதிலும் தானே.
ஆமா, நிக்கிற தண்ணியில நிரசொம்பு நீர் எடுத்து,
வரதாரி வரதாரி தங்கா ஒரு செல்லாண்டியம்மன் கோட்டையில் தாங்குள்ளார சுத்தி வந்து பார்க்கும்போது செல்லாண்டியம்மன் கோட்டையாகப்பட்டது. 10 கதவு வாங்குடம் தாள் போட்டு 8 கதவு தாள் போட்டு நிற்கும் போது தங்கச்சியாகப்பட்ட சொன்னார், நான் பத்தினி ஒத்தனி படுத்து விட அர்த்தனம் மெய்யாக இருந்தால் 10 கதவு வாங்குடம் தாழ் வாங்கு, தாழ் வாங்க கூட சொல்லி சொல்லும் போது செல்லாண்டியம்மன் மேல எழுந்து தாழ் வாங்கி நிற்கும் போது ஆனால் தாய் ஈஸ்வரி எதுக்காக நான் நேரத்துக்கு வந்ததுன்னு சொல்லி கேட்டார்.
8 கதவு தாழ்வாங்க.
ஆனால் தாய் ஈஸ்வரி
ஆனால் அம்மா எங்க அண்ணன் மாதிரி தானே வெட்டு வரிசை வெட்டுன்னு போனாங்க, வெட்டு கழிக்கல வீடு வந்தும் சேரல. காளி எண்ணம் சீமிக்கு கட்டுன்னு போனாங்க, கட்டு கழிக்க கிடையாது, காடு வந்தும் சேர கிடையாது. எங்க அண்ணமாரத்தானே மறிச்சு எழுப்பி மறுவாத்தக்காங்க இருக்கு.
ஏய் ஆமா ஆமா அப்படி மறிச்சு வரம் கூடம்மா, சேர வரம்
மண்ணூசி மஞ்சரடு, செப்பூசி செஞ்சரடு,
சேரவரம் தான் கொடுக்கும்,
கொடுக்கணும்னு சொல்,
பொன்னூசி பொஞ்சரடு
பொருந்த வரம் தான் கொடுக்கும்.
பொருந்து வரம் கொடுன்னு சொல்லி.
அப்படி சொல்லும் போதுதான் நங்கா ஒரு விதப்படா இடத்துலதான் செல்லாண்டி சரியாகப்பட்டவள்ளார் அம்மா கொண்டம்மார் இருவருக்கு கத்தி வட்ட நேரத்துக்கு கம்பே
உரிமை என்று கேட்கும்போது
ஏய்
கடுத்தாக வந்திருந்தா, கடுத்தாக வந்திருந்தா.
அம்மா, நான் அந்த கத்தியில் அடிச்சிருப்பேன்.
வா வா வா
இந்த கம்பே, நான் அந்த கத்திக்காய மாத்திருப்பேன், கத்திக்காய மாத்திருப்பேன்.
அது
அடியம்மா கொண்டம்மா இருவரே வில்லுப்பட்ட நேரத்துக்கே
பின்னாடி பாருங்க,
இன்னைக்கு வேறத்தாக வந்திருந்தா நான் இன்னைக்கு வெள்ளத்தை அறுத்திருப்பேன், வெள்ளிக்காயோ திருப்பேன்.
அப்படியே
அம்மா, இன்னைக்கு சூரி வட்ட நேரத்துக்கு
டேய் இன்னைக்கு அம்பு
ஏய் போடே.
அப்படியே
இந்த கம்பே, இன்னைக்கு சுந்தரியா வந்திருந்தா நான் இன்னைக்கு சூரி அடிச்சிருப்பேன், சூரிக்காய மாத்திருப்பேன்.
கல்லாடி சரியாப்பட்டவள் வண்ணமார் கூட்ட இரண்டு பேர்களுக்கு கத்தி விட்ட கடுசாக வந்திருந்தா கத்தி
ஏ
கத்தி கத்திட்டேன்
எடுத்திருப்பேன், கரகாய் மாத்திருப்பேன், வெள்ளிப்பட்ட நேரத்துக்கு வேகமா வந்திருந்தா வெள்ளை எடுத்திருப்பேன்,
வில்லை எடுத்திருப்பேன், வெள்ளிக்காய மாத்திருப்பேன்.
வில்லுக்காய மாத்திருப்பேன்.
சூரிப்பட்ட நேரத்துக்கு சூரி எடுத்து
சுந்தரியா வந்திருந்தா சூரிய அடுப்பு இருப்பேன், சூரி
இந்த பிரகாரம் தங்கச்சியாகப்பட்டவள்.
சொல்லித்தானே சொன்னேன்.
அதுக்கு பதில் சொன்னால் தங்கச்சி, ஆனால் தாய் ஈஸ்வரி நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்வது கேளுன்னு சொல்லி தங்காவரி சொன்னால்
எப்படி எப்படி
அம்மா
அண்ணா அள்ளிப்படம் எடுத்தே என்ன ஆசாரம் உண்டு பண்ணி, ஆசாரம் உண்டு பண்ணி.
அடி அம்மா, அந்த ஆசார திண்ணையிலே.
ஏய்,
முன்னாடி பார்த்து வாங்க.
ஒரு ஆனையோ நடவடக்கே, ஆனையோ நடவடக்கே.
அண்ணா, அந்த ஆனையோ ஓய்மடியோ.
சரி, பாரு, என்ன சொன்ன?
எங்கூட பிறந்த அண்ணா, நான் அருங்கிலிய உளம்பாச்சே, அருங்கிலிய உளம்பாச்சே.
அம்மா, கோடி பணம் எடுத்து எங்களோட சீமையிலே நான் ஒரு கொட்டாரம் உண்டு பண்ணி, கொட்டாரம் உண்டு பண்ணி.
அடி அம்மா, அந்த கொட்டார திண்ணையிலே.
இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
என்ன கண்டு அடிக்கிற?
அது நெருக்கிட.
குதிரையோ நடவடக்கே, குதிரையோ நடவடக்கே.
அண்ணா, இன்னைக்கு அந்த குதிரை இருக்குது.
ஏய்.
எங்கூட பிறந்தோன்னா நான் கொம்பனையா நான் இருந்தேன், கொம்பனையா நான் இருந்தேன்.
அண்ணா, இன்னைக்கு அந்த குதிரையோ ஓய்மடியோ.
உடைக்க முள்ளடி.
எங்கூட பிறந்த அண்ணா, நான் கொம்பனைய உளம்பாச்சே, கொம்பனைய உளம்பாச்சே.
சொல்ல போறேன். தனிப்படா மேனியாகப்பட்டவள் அள்ளிப்பணம் எடுத்து ஆசாரம் உண்டு பண்ணி ஆசாரத்தினை ஆனையோ நம்ம நடவடிக்கை ஆனையோ போய் மடிக்க.
அருங்கிலியா உளம்பாச்சே.
ஆனால் கோடி பணம் எடுத்து ஆனால் கோட்டையோர் உண்டு பண்ணி கோட்டையோரத்து நீரை குறையோ
குறையோ நடவடிக்கை.
ஏய்.
குறையோ போய் மடிக்கும் போது உளம்பாச்சின்னு சொல்லி தங்க அவர்கள் சொல்லும் போது ஆனால் தாய் சரி சொன்னாலுமே
கொம்பனையா உளம்பாச்சே.
ஆமா.
நீ நரகத்தில் தான் பெண் பிறந்திருக்க.
ஆமா.
பொண்ணமாரு கொண்டு போய் மாண்டு மடிச்சு மண்ணோடும் சேர்ந்துருக்கல.
ஆமா.
உனக்கு வரம் கொடுத்தால் நீ போய் அண்ணமார் எழுப்பி வாய் மூடி காங்க முடியாது.
ஆமா.
அது காடையோருக்கும் மனம், கடையோருக்கும் மனம்.
கரடி உங்க மனம். சிறுபுலியோ உங்க மனம்.
அந்த வரத்துல போனால் உன்னை கட்ட மிருகமா படும்.
காட்டு மிருக ஜாதிகள் தானே.
ஏன்னா கடைசி
கண்டிப்பா
ஆயிப்போம் என்று சொல்லி சொல்லும். ஆனால் என்ன செய்யணும் என்று சொல்லி தங்க அவர்கள் கேட்டால், நான் உனக்கு வரம் கொடுக்கேன்னு சொல்லி சொன்னால், நான் ஏழு பண்ணை
அப்படி. ஆமா.
ஒரு குப்பரையாக சுண்டடிச்சு.
ஏழு குப்பை தண்ணிய அக்கினி விடத்து
ஒரு குப்பரையாக சுண்டடிச்சு. அக்கினியில இறங்கி வரும்
வரும்போது கறந்தவாள் பிறந்தமேனிய வாரம் மெய்யாக இருந்தால் வரம் கொடுக்கிறேன்னு சொல்லி சொன்னால் தங்கச்சியாகப்பட்டவள்.
அப்படி.
செல்லாண்டி சரியாகப்பட்டவள். அந்த பிரகாரம் பெரிய இடத்துல வடை பெற்று, ஆனால் அக்காண்டி சரியாரு, இருக்கிற செல்லாண்டி யாரு, அது ஒண்ணுதானே. அப்படியே வரம் கொடுக்கும் போது தங்கச்சிக்கு வேற வரம் கொடுத்து பொன்னூசி பஞ்சர மண்ணூசி பஞ்சர வரம் கொடுத்து வாங்கி அடிமடியார கட்டிட்டு தங்கச்சி சொன்னாள்.
செப்பூசி செஞ்சரட. பொருந்த வரம் கொடுத்தா. அரிச்ச வரம் கொடுத்தா.
எந்த மரங்காட்டுல போய் எங்க அண்ணமார தேறதுன்னு சொல்லி தங்கச்சி கேட்டாள். கேட்கும் போது ஒருபோதும் எனக்கு கவலைப்பட வேண்டாம், அந்த வரம் தேடி போலாம் என்று சொல்லி சொன்னால் செல்லாண்டி சரியாகப்பட்டவள்.
அப்படி அப்படியே பறந்து போறான்னு சொல்லி சொல்லும் போது ஒரு காலம் தூரம் பறந்து போறான். அப்படியே பறந்து போயிட்டு இருந்தார். பறங்காட்டுக்குள்ள அண்ணமார காங்க முடியாது சொல்லி, அவன் தங்கச்சியா உட்கார வேணும்னு சொல்லி சொன்ன இடம்தான் இன்னைக்கு பரந்தாடி இருக்குது.
எங்க போய் தொலாவறதுன்னு
நம்ம யுகம் இறக்க வரைக்கும் பரந்தாடி இருக்கு. அந்த யுகம் இறக்க வரைக்கும் பரந்தாடி இருக்கு.
அப்படி.
அந்த பரந்தாடிக்கு போய் இறங்கி அங்க ஒரு பூசை செய்து போட்டு அந்த தவசகம் அக்காண்டி சரியாகப்பட்டவள் எப்படி போய் அப்படியே தங்கச்சி சொன்னாள், அண்ணா என்ன இருந்தாரு காக்கா சரி போடு.
அப்படி. ஏய்.
அண்ணா இன்னைக்கு எங்க ஐயோ சிறை ஒதுக்கியே, இன்னைக்கு அந்த ஈத்த வடக்காட்டியே, இன்னைக்கு எங்க எறும்போதடங்கூட்டு, எறும்போதடங்கூட்டு.
அம்மா இன்னைக்கு காகம்மா முள் பொறுக்கியே.
ஏய்.
அந்த மேப்பார காட்டிலே இன்னைக்கு கட்டெரும்பு தடங்கூட்டு, கட்டெரும்போ தடங்கூட்டு.
அம்மா இன்னைக்கு எங்க பொன்னரண்ணன் உள்ள மட்டியே, இன்னைக்கு இந்த ஒன்னி வளநாட்டிலே இன்னைக்கு ஒரு போகா தடமும் இல்லை, புலிமேய காடும் இல்லை.
உன்னி மரத்தார் ஒரு மயிரே.
அந்த மேப்பார காட்டிலே இன்னைக்கு போகா தடமாச்சோ, புளிமேயோ காடாச்சோ.
அண்ணா எங்க சங்கரண்ணன் உள்ள மட்டியே, இன்னைக்கு அந்த ஒன்னி வளநாட்டிலே இன்னைக்கு எங்க நடக்க தடமும் இல்லை, நாடத்துக்கு ரோட்டும் இல்லை.
அம்மா இன்னைக்கு எங்கு சங்கர் போய் மணியோ.
மொதப்படுகளும் எதுங்கண்ணா? நோ.